அதாவது மக்கள் வந்து இப்போ நிறைய ஏன் சாப்பிட்றாங்க தெரியுமா? நிறைய உணவு உற்பத்தி வந்து நிறைய இருக்குது. முன்னாடிலாம் வந்து உணவு உற்பத்தி கம்மியாக இருந்தது, இப்போ அதிகமாக இருக்குது. அது வந்து முன்னாடி மனித உழைப்பால் மட்டும்தான் உணவை உற்பத்தி செய்தார்கள். மனிதர்கள் வந்து கையால் அதாவது தண்ணி இறைச்சிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் மின் மோட்டார் மூலம் தண்ணி இறைக்கிறாங்க. விவசாயத்துக்கு ஆளே இல்லைனாலும் இயந்திரங்களை வச்சு விவசாயம் பண்ணிடலாம். அந்த மாதிரி இன்றைக்கி வந்து விவசாயம் வந்து நவீனமயமிட்டது. டிராக்டர் வச்சு நம்ம உழுவுறோம். கொஞ்ச நேரத்தில் பல ஏக்கர் நம்ம உழுதுடுறோம். அதுபோல் அறுவடை பண்ணுறதும் ஒரே நாளில் பல ஏக்கர், நூற்றுக்கணக்கான ஏக்கரை அறுவடை பண்ணிட முடியும். இப்படி இதனால் வந்து இயந்திரமயமாக்குறதுனால நிறைய உணவு உற்பத்தி, அதனால் நிறைய உணவு, தேவைக்கு அதிகமான உணவு, அதனால் நம்ம நிறைய சாப்பிட்றோம். நிறைய சாப்பிட்றதுக்கு நிறைய உணவு உற்பத்தி செய்யப்படுகிறது என்பது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்னென்னா, இப்போ நாம் நிறைய உணவு சாப்பிட வேண்டியிருக்கு. நம்ம கடினமான வேலைகளை செய்கிறோம். நிறைய தொடர்ந்து வேலை செய்ய வேண்டியிருக்கு. கடினமான வேலைகளை தொடர்ந்து செய்ய வேண்டியிருக்கு. அதனால நம்ம நிறைய சாப்பிட வேண்டியிருக்கு. அதனால தான் நம்ம வந்து நிறைய சாப்பிட்றோம். அதனால தான் நம்ம நிறைய சாப்பிட்றோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சும்மாலாம் வந்து நிறைய உணவு உற்பத்தி பண்ணிட்டாங்க அதனால நம்ம நிறைய உணவு உற்பத்தி பண்ணுறதுக்கே என்ன காரணம்னா, நிறைய உணவு நம்ம சாப்பிட வேண்டியிருக்கு. அதனால தான் அவங்க நிறைய உணவு உற்பத்தி பண்ணுறாங்க. அதனால் நம்ம நிறைய அதனால் நமக்கு தேவை இருக்குது. ஏன்னா நம்ம தொடர்ந்து வேலை செய்ய வேண்டியிருக்கு. கடினமான வேலைகளை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டியிருக்கு. இதுவே வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி, 50 வருஷத்துக்கு முன்னாடி மின் மோட்டார்லாம் அந்த அளவுக்கு வரல. 50-60 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ஏத்தம் இறைச்சிட்டு இருந்தாங்க. ஏரி பாசனம், குளத்து நீர் பாசனம், ஆற்று நீர் பாசனத்தை நம்பி தான் விவசாயத்தை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் மழை பெய்கிற காலம் மட்டும்தான், அந்த தண்ணியை மட்டும்தான் மழை பெய்கிற காலத்தில் தான் விவசாயம் நடக்கும். மீதி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வெயில் காலம் வந்துச்சுன்னா அது காஞ்சி போய் கிடக்கும். அதெல்லாம் தண்ணி இறைச்சி அந்த நிலத்தடி நீரும் கீழே போயிடும். அப்போ பாதி வருஷம்தான், வருஷத்தில் பாதி நாள் தான் விவசாயமே பல இடங்களில் நடந்தது. அந்த மழை பெய்கிற காலத்தில் மட்டும்தான். இப்படி தான். அப்போ அன்றைய காலத்தில் நிறைய உணவு நீங்கள் சாப்பிட முடியாது. கடினமாக மனிதர்களால் வேலை செய்ய முடியாது. உணவு குறைவாக தான் கிடச்சிது. குறைவாக சாப்பிடும்போது அவங்க வந்து குறைவாக தான் வேலையும் செய்ய முடியும். உடம்புல ஆற்றல் குறைவாக இருக்கும். அதனால் அவங்க குறைவாக தான் வேலை செய்ய முடியும். தொடர்ச்சியாக வேலை செய்ய முடியாது. இன்றைக்கும் ஆப்பிரிக்காவில் ஒரு பகுதி மக்கள் பார்த்திங்கன்னா சாயந்தரம் ஒரு வேளை மட்டும் தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு உணவு கம்மியாக இருக்குது. வச்சுக்கிட்டா அவங்க சாப்பிடாம இருக்காங்க. அந்த அளவுக்கு வறுமையில் இருக்காங்க. அதனால் வந்து இப்போ நாம் ஏன் அதிகமாக சாப்பிட்றோம் அப்படின்னா, நாம் வந்து இப்போ வந்து தொடர்ச்சியாக கடினமான வேலைகளை செய்ய வேண்டியிருக்கிறது. அதனால் நமக்கு நிறைய உணவு தேவையாக, நிறைய உணவு சாப்பிடுவதால் நாம் தொடர்ச்சியாக கடினமான வேலைகளை செய்வதற்கு அது உதவியாக இருக்குது. நிறைய உணவு உற்பத்தி பண்ணுறதுக்கு என்ன காரணம்? அது இயந்திரங்களால் தான் நிறைய உணவு உற்பத்தி பண்ண முடியும். மனிதர்களின் உடல் உழைப்பால் மட்டும், உடல் உழைக்கிறதுக்கு மனுஷங்க தயார் தான். ஆனால் தண்ணி கிடைக்கணுமே.
தண்ணி வந்து எப்போதும் உங்களுக்கு கிடைக்காதுல்ல, மழை வந்தால் தானே கிடைக்கும். அது ஆற்று நீர் பாசனம், ஆற்றோரங்களில் இருப்பவர்களுக்கு தண்ணி நல்லா தாராளமாக எப்போவும் வருஷம் முழுக்க கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் அதிர்ஷ்டவசமாக இருக்கணும். எல்லாத்துக்கும் உடனே தண்ணி கிடச்சிடாது. ஆற்றுலேயும் எப்பவும் தண்ணி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்காது. அதனால் கடந்த காலங்களில் மக்களால் எப்போதுமே அவங்களால உழைக்க முடியாது. இந்த வறட்சியான காலகட்டங்களில் அவங்க உழைக்காமல் சும்மா தான் இருப்பாங்க. மழை காலத்தில் மட்டும்தான் அவர்கள் வேக வேகமாக விவசாயத்தில் ஈடுபட்டு போதுமான உணவுகளை உற்பத்தி பண்ணி சேமித்து வைக்கிற அந்த நடைமுறை, அதற்கேற்றாற் போன்று நெல்லை உற்பத்தி செய்தார்கள். அதை சேமித்து வைக்க முடியும். சேமித்து வைக்கிற உணவுகளை எல்லாம் அந்த மழை காலத்தில் விவசாயம் செய்து விடுவார்கள். மீதி காலத்தில் சேமித்த உணவை எடுத்து சாப்பிட வேண்டிய நிலைமை. அப்போ பார்த்து சிக்கனமாக சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம வந்து மின் மோட்டார் இருக்கிறதுனால கிணத்துலேருந்து தண்ணி எடுத்து வருடத்தின் அனைத்து நாட்களும் நம்மால் விவசாயத்தை செய்ய முடிகிறது. வருடத்தின் அனைத்து நாட்களும் எளிதாக இயந்திரங்களை வச்சு விவசாயம் பண்ணி அதிகப்படியான உணவுகளை உற்பத்தி செய்கிறோம். அதனால் அதிகப்படியாக சாப்பிட்றோம். இன்றைக்கி வந்து ஒவ்வொருத்தரும் கடினமான வேலைகளை தொடர்ந்து செய்கிறாங்க. 8 மணி நேரம் இடைவெளியே இல்லாமல் ஒரு ஆஃபீஸில் உட்காந்துட்டு தொடர்ந்து வேலை பார்த்துட்டே இருக்காங்க. ஒரு ஆஃபீஸ்லேயோ சரி, தொழிற்சாலையிலையோ சரி, இதுங்க தொடர்ந்து வேலை பார்க்குறாங்க. அதுக்கு ஆற்றல் தேவை. நீ உட்காந்து வேலை பார்த்தாலும் உனக்கு ஆற்றல் தேவை. சும்மா வந்து உட்காந்து தானே வேலை பார்க்குற, அதுக்கு வந்து நீ சாப்பிடாம கூட உன்னால் வேலை பார்க்க முடியும், இல்லை குறைவாக சாப்பிட்டா கூட உன்னால் வேலை, அப்படி கிடையாது. உட்காந்து வேலை பார்த்தாலும் நீ உடல் உழைப்பால் நீ தொடர்ந்து வேலை செய்தாலும் அதற்கு நிறைய உணவு சாப்பிடணும். அப்போ தான் அந்த ஆற்றல் கிடைக்கும். தொடர்ந்து வேலை பார்ப்பதற்கான ஓய்வே எடுக்காமல் காலையில் ஆரம்பிச்சா வச்சுருவீங்க, சாப்பிட்ற நேரம் தவிர இடைவேளையில் டீ ஏதாவது டீ காஃபி குடிக்கிற நேரம் தவிர மற்ற நேரம் தொடர்ச்சியாக அவங்க வேலை செஞ்சுட்டு சாப்பிட்டு முடிச்சோன்னு வேலையை ஆரம்பிச்சிடுறாங்க. யார்? லட்சியவாதிகள், கடினமாக உழைக்கக்கூடியவர்கள். உடனே வேலை நேரத்தை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. சாப்பிடும்போது கூட ஏதாவது ஒரு வேலை பார்க்கலாமேன்னு தான் நினைப்பாங்க. அப்படி வேலை பார்த்தா தான் இந்த உலகத்தில் இன்றைக்கி ஜெயிக்க முடியும். அந்த அளவுக்கு தொடர்ச்சியாக கடினமான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு இந்த ஆற்றல் தேவை. அதுக்கு நீங்கள் வந்து குறைவான உணவுலாம் சாப்பிட, அளவுக்கு அதிகமான உணவை சாப்பிட வேண்டியிருக்கிறது. அளவுக்கு அதிகமான உணவை சாப்பிட்டால் தான் உங்களால் கடினமான வேலைகளை தொடர்ந்து செய்ய முடியும். வீட்டுக்கு வந்தும் அவங்க வந்து ஏதாவது வேலை செஞ்சுட்டு எப்படி 18 மணி நேரம் 16 மணி நேரம் வேலை செய்கிறாங்க. அதனால நிறைய சாப்பிட வேண்டியிருக்கு. நிறைய சாப்பிட்றதுனால அவங்களால் தொடர்ந்து வேலை செய்கிற, நிறைய சாப்பிட்றதுனால தான் உடல் பருமன் ஏற்படுகிறது. உடல் பருமனே ஏன் ஏற்படுதுன்னா நிறைய சாப்பிட்றாங்க. நிறைய சாப்பிட்றதுங்கிறது வந்து ஒரு அடிமைத்தனத்தால் அல்ல. அந்த உணவு மீது அவர்கள் மனிதர்கள் அடிமையாகிவிட்டார்கள். அதனால் தான் அவர்கள் அதிகமாக சாப்பிடுகிறார்கள் என்று இல்லாமல் அதிகமாக சாப்பிட வேண்டிய அவசியம் இருக்கிறது. நீங்கள் குறைவாக சாப்பிட்டால் என்ன நடக்கும் என்றால் சோம்பேறித்தனம் வரும், சோம்பல் வரும், உங்களால் தொடர்ந்து வேலை செய்ய முடியாது. குறைவாக சாப்பிட்டாலோ அது சாப்பிடாமல் இருந்தாலோ பட்டினி கிடந்தாலோ உங்களால் எளிமையாகத்தான் உழைக்க முடியும். தொடர்ந்து உங்களால் வேலை செய்ய முடியாது. ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் தொடர்ந்து வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்கிறது. தொடர்ந்து கடினமான வேலைகளை தொடர்ந்து செய்ய வேண்டியிருக்கிறது. அலுவலகத்திலையும் சரி, வீட்டுக்கு வந்தாலும் சரி, வேலை செய்து கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது. அதற்கு உங்களுக்கு ஆற்றல் தேவை. சோர்வு என்பது இருக்கக்கூடாது. அதனால் நிறைய சாப்பிடணும். நிறைய சாப்பிடணும்னா நிறைய உணவுகளை உற்பத்தி செய்யணும்.
நிறைய உணவுகளை உற்பத்தி செய்தால் நிறைய சாப்பிட முடியும். நிறைய சாப்பிட்டா தான் உங்களால் தொடர்ந்து வேலை செய்ய முடியும். நிறைய சாப்பிட்றதுனால உடல் பருமன் ஏற்பட்டு விடுகிறது. உடல் பருமனுக்கு இதுதான் காரணம். அதனால் வெறும் உணவுக்கு அடிமையான, ஆனால் சிலர் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி இதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பொழுதுபோக்கிக்கிட்டு தொடர்ந்து மொபைல் ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, தேவையில்லாத விஷயங்களை பேசுகிறது, இந்த மாதிரி தொடர்ந்து தேவையில்லாத விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு அதற்கும் ஆற்றல் தேவை. நீங்கள் டிவி பார்க்குறது, மொபைல் ஃபோன் பார்க்குறதுக்கும் உங்களுக்கு ஆற்றல் தேவை. அதற்கு நிறைய சாப்பிட்டா தான் அதெல்லாம் பண்ண முடியும். தொடர்ந்து மொபைல் ஃபோன் பார்க்கணுமா, அப்போ நீங்களும் நிறைய சாப்பிட்டா தான் தொடர்ந்து மொபைல் ஃபோன் பார்க்க முடியும், டிவி பார்க்க முடியும், பொழுதுபோக்குனாலும் சரி. அதற்கும் உணவு தேவை. டிவி தானே பார்க்க போகிறோம், படுத்து கிடந்து தானே பார்க்க போகிறோம், உணவு தேவை இல்லையே அப்படின்னு நினைக்க முடியாது. அதுக்கு தான் இன்னும் அதிகப்படியான உணவு தேவைப்படுது. ஒரு வேலை செய்கிறவங்க கூட குறைவாக சாப்பிடுவாங்க. ஆனால் கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும். சாப்பிட்லன்னா அவங்களாலும் வேலை செய்ய முடியாது. பட்டினியெல்லாம் கடந்துட்டாக்கா சோம்பேறித்தனம் அதிகமாக வரும். அப்படி இருக்கும்போது பட்டினி கிடக்கிறவங்க கொஞ்சம் எளிமையாக தான் இருப்போம், வேலை செய்வாங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி ஏதாவது மூளைக்கு வேலை கொடுக்குறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து செய்யணும்னா சாப்பிட்டாகணும். இந்த மாதிரி நம்ம உடல் பருமன் ஏன் அதிகமாகுதுன்னா, அதிகமாக சாப்பிட்றோம். அதிகமாக சாப்பிடுவது நமது இந்த இயந்திர அறிவுகள் தேவையாக இருக்குது. கடினமான வேலையை தொடர்ந்து செய்வதற்கு நமக்கு அது ஒரு தேவையாக இருக்கிறது. அதனால் நாம் வந்து உணவை நிறைய சாப்பிட்றோம். நிறைய உணவு அதனால் உற்பத்தி செய்யப்படுகிறது. இப்படி நிறைய உணவு உற்பத்தி செய்வதால் நாம் நிறைய உணவு சாப்பிடுகிறோம். நிறைய உணவு சாப்பிடுவதால் நாம் உடல் பருமன் ஏற்படுகிறது.